Welcome to Vels channel. ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு இடத்துல புதுசாக வந்து தயாராகிட்டு இருக்குது. இது என்னென்னு முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இது நம்ம மதுரையில் தான் இருக்குது. எங்கே என்னென்னு ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் நம்மளோட கமெண்டில் சொல்லுங்கள், நான் பார்த்தேன் அப்படின்றத. ஒரு இன்டர்நேஷ்னல் தரத்தில் வந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் தயாராகிட்டு இருக்குது. இது ஸ்டூடெண்ட்ஸ் பர்பஸுக்காக. இது மதுரையில் ஒரு ஸ்கூலில் தான். அது எந்த ஸ்கூல் யார் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்டில் பண்ணலாம். இதோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட இணைந்துருங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணுன்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.